புழுங்கல் மற்றும் உமி நீக்கப்பட்ட அரிசிக்கு இருபது விழுக்காடு ஏற்றுமதி வரி விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, புழுங்கல் அரிசிக்கு இருபது விழுக்காடு ஏற்றுமதி வரி விதிக்கப்பட்டிருக்கிறது குறித்தான முழு விவரம் என்ன?
மத்திய நிதி அமைச்சகம் அஹ், குறிப்பிட்ட இந்தியாவிலிருந்து ஏற்றுப்ப ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய அஹ், உமி மற்றும் இந்த புழுங்கல் அஹ், அரிசிக்கு வந்து குறிப்பிட்ட இருபது சதவீத ஏற்றுமதி வரியை வந்து விதிச்சிருக்காங்க. இன்று முதல் அந்த வரியானது வந்து அஹ், நடைமுறை ந- நடைமுறைக்கு வர இருக்கிறது. அஹ், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்குமே வந்து இந்த ஏற்றுமதி உள்ளிட்ட பல விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்த நிலையில அதற்கு பிறகாக அஹ், குறிப்பிட்ட ஒரு பத்து சதவீத வரியானது வந்து விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத காலகட்டத்தில் இந்த ஏற்றுமதி வரியானது வந்து நீக்கப்பட்டிருந்துச்சு. மீண்டும் வந்து ஒரு மீண்டும் ஒரு அந்த ஏற்றுமதி வரியை வந்து மத்திய அமைச்சு மத்திய அரசு வந்து அஹ், அஹ், குறிப்பிட்ட உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, அஹ், உள்நாட்டு இருப்பை வந்து நம்ம உறுதி செய்யணும், அதே போல பதுங்கல் உள்ளிட்ட விஷயங்களை வந்து தடுக்கணும், கள்ளச்சந்தையில தொடர்ச்சியாக அரிசிகள் வந்து அந்த விற்கப்படக்கூடியதை வந்து தடுக்கக்கூடிய விதமாகத்தான் இத்தகைய ஒரு ஏற்றுமதி வந்து ஏற்றுமதி வரியானது வந்து விதிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு குறிப்பிட்டிருக்காங்க. அஹ் குறிப்பிட்டு அஹ் கடந்த காலங்கள்ல அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு உள்ளிட்ட உலகம் முழுவதுமே வந்து இந்தியாவிலிருந்து அதிகப்படியான இந்த அரிசியானது வந்து தொடர்ச்சியாக ஏற்றுமதி செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில அஹ் தற்போது அஹ் பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீத வரியானது தற்போது விதிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.